ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சமையல், பூஜை, சமையலுக்கு முன்கூட்டியே ரெடி பண்ணி வைக்கிற ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணுறதை பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோ மிஸ் பண்ணாமல் முழுசாக பார்ப்போம். கரெக்டாக 4:45க்கெலாம் வீட்டில் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு சாமி கும்பிட்டேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு சாமி கும்பிட்றது அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருக்கும். ஃபஸ்ட்டு முன்கூட்டியே நிலவாசலெல்லாம் தொடச்சி மாக்கோலம் தான் இப்போ டெய்லி வீட்டில் நம்ம வீட்டில் மாக்கோலம் தான் போடுறேன். நம்ம சுவாமிக்கு தட்டில் பச்சரிசி வைப்போம்ல, தீபம் வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த அரிசியை வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதை ஊற வச்சு மாவாக ரெடி பண்ணி கோலமாக போட வச்சுக்கிருவேன். பிரபஞ்ச தீபம் தான் அது. பிரபஞ்சத்துக்கு தீபாரணம் காட்டுறப்பவே நமக்கு மனசு அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும். அப்படியே உடம்பெல்லாம் ஒரு புல்லரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு பார்க்க. டெய்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு தான் சாமி கும்பிடுவேன் விளக்கேற்றி. இன்றைக்கி அவலும் நாட்டு சர்க்கரையும் வச்சு தான் நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். ஏதோ ஒரு கற்கண்டு பால், ஆனால் மெயினாக முருகருக்கு கற்கண்டு பால் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பால் இல்லை, காய்ச்சி வச்ச பால் தான் இருந்துச்சு. அதை வைக்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான பாலாக இருந்தால் தான் நம்ம ஏலக்காய் போட்டு காய்ச்சி கற்கண்டு போட்டு வச்சா நல்லது. ஃப்ரெஷ்ஷான பால் இல்லைன்றதுனால தான் அவலும் நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுட்டேன் இன்றைக்கி நெய்வேத்தியம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு டயம் இருந்துச்சு. சின்ன சின்ன வேலைகளை முடிச்சுட்டு அடுத்து சமைக்க தொடங்குறப்ப 6:40 ஆயிடுச்சு. சமைக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்னா நம்ம வீட்டில் வெந்தய குழம்பு வச்சு புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு வச்சலான்னு தான் நினச்சிருக்கேன். அந்த வெந்தய குழம்பு பொடி தான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். வெந்தய குழம்புக்கு போட்டுக்கலாம், வத்த குழம்புக்கு போட்டுக்கலாம். நான் செய்கிற பொடியை நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாகவும் இருக்கும். குழம்பு நல்லா திக்காக இருக்கும். கார குழம்பு இந்த மாதிரி ஐட்டத்துக்கு இந்த பொடியை ஒரு 2 ஸ்பூன்
போட்டாலே நல்லாயிருக்கும். இப்போ அந்த பொடி தான் ரெடி பண்ணுறேன். வெந்தயம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு மல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு சாப்பாட்டு அரிசி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து நல்லா ஒரு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். எப்போவுமே இதை வச்சுக்கிட்டோம்னா எந்த குழம்பு காரக்குழம்பு ஐட்டத்துகளுக்கு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். குழம்பு ஒரு நல்லா வாசமாக திக்காக நல்லாயிருக்கும். அதுதான் அதை ரெடி பண்ணி வைக்கிறேன். முக்கியமாக வெந்தய குழம்புக்கு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி 2 பொருட்களை நான் மிஸ் பண்ணிட்டேன் சேர்க்குறதுக்கு. மிளகும் சீரகமும் மிஸ் பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல ஓகே இருக்கட்டும் அப்படின்னு நான் வறுத்து எடுத்து பொடி பண்ணி வச்சாச்சு. பொடி பண்ணினதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஏதோ ஒன்று மிஸ் ஆச்சேன்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் தான் மிளகும் சீரகமும் சேர்க்காம விட்டுட்டோம் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல ஓகே இருக்கட்டும்னு வச்சாச்சு. பொடி நல்லா இந்த அளவுக்கு நைஸாக எடுத்து வச்சு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருவேன். அது குழம்பு வைக்கிற டயத்தில் 2 2 ஸ்பூன் நம்ம கரைச்சி விட்டோம்னா நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டு இருக்கும். அந்த 2 பொருளையும் சேர்த்து ரெடி பண்ணியிருந்தால் இன்னமும் நல்லாயிருக்கும். இந்த பொடி வாசனையே நல்லா கம கமன்னு நல்லா மணம் இருக்கும். இப்போவுமே நல்லா மணமாக தான் இருக்குது வெந்தயம்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சதுனால. இப்போ ஒரு சின்ன சம்படத்தில் எடுத்து இதை சேர்த்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து போட்டு அப்போ நேரத்தில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க டயத்தில் அம்மியில் அரைச்சி பொடியாக இருப்பாங்க. அப்போயெல்லாம் மிக்சி கிடையாது. அந்த டயத்தில் அம்மியில் அரைச்சி எங்கள் பாட்டி வந்து அது பொடியாக எடுத்து வைக்கும். அது வந்து அன்னன்னைக்கு மட்டும்தான் அரைப்பாங்க. இப்படிலாம் அரைச்சி ஸ்டோர் பண்ணலாம் மாட்டாங்க. இப்போ நம்ம தான் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்.
அதே பழக்கத்தை இன்னும் அப்படியே அப்போ பார்த்ததை வந்து நான் இப்போ வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் இன்னமுமே. புடலங்காய் வந்து பொடுசாக கட் பண்ணி எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புடலங்காவை ஏன் வதக்கி சேர்க்குறோம்னா, அந்த புடலங்காய் ஒரு பச்சை ஸ்மெல் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக வதக்கி சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் புடலங்காயம் வெங்காயம் கட் பண்ணி அதோட ரெண்டும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கி விட்டு பாசிப்பருப்பு, தக்காளி, தேங்காய் ஒரு சில்லு தேங்காவும் நல்லா அரைச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். ஓரளவுக்கு கூட்டு நல்லா குளு குளுன்னு இருக்கும். சாதத்தில் மட்டுமே போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அந்தளவுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதில் எப்போவும் சேர்க்குற குழம்பு மிளகாய் தூளெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். சாம்பார் பொடி இந்த மாதிரி கூட்டு ஐட்டத்துக்கு நல்லாயிருக்கும், சேர்த்துருக்கேன் தான். இப்போ நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது வெந்தய குழம்பு, அதனால தான் வெந்தயமே சேர்த்து அதிகமாக ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். வெந்தயமும் சேர்த்து பொடி ரெடி பண்ணி வச்சுக்கேன். அதே மாதிரி வெந்தயம் போட்டு தான் தாளிக்கணும். கட் பண்ணி வச்ச ஒரு கைப்பிடி வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். காலையில் ஆனாலே என்ன சமைச்சு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்றதான் ஒரே தலைவலியாக இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு பார்க்க. யோசித்து பார்த்தேன், புடலங்காய் இருந்துச்சு, புடலங்காய் கூட்டு வச்சு இன்றைக்கி வெந்தய குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு தான் ரெடி பண்ணிட்டேன். இதான் சுண்டல் ஊற வச்சுருந்தா நான் சுண்டல் குழம்பு வச்சுருந்துருப்பேன், சுண்டல் ஊற வைக்கல, அதனால வெந்தய குழம்பு ரெடி பண்ணியாச்சு. ஒரு 3 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெந்தய குழம்பு நல்லா கொல கொலப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் நல்லா திக்காகவும் இருக்கும். அந்த பொடியெல்லாம் போட்டு வைக்கிறதுனால இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றப்பவுமே நல்லா தான் இருக்கும். அதனால் இட்லிக்கு சாப்பிட்ற மாதிரி நைட்டுக்கு இட்லிக்கு ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் குழம்பு வச்சிட்ருக்கேன். தக்காளி நான் எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே தக்காளியை பேஸ்ட்டாக தான் குழம்புல சேர்ப்பேன். ஏன்னா நம்ம பொடுசாக கட் பண்ணி போட்டோம்னா திப்பி திப்பியாக தோல் தோலாக இருக்கும். அதை சாப்பிட்றப்ப ஒதுக்கிக்கிட்டே உட்காந்துருப்பான் தம்பியெல்லாம். அந்த இதெல்லாம் வேணான்ட்டு தான் எப்போவுமே குழம்புக்கு நான் தக்காளியை பேஸ்ட்டு பண்ணி சேர்த்துருவேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு போதும், காரம் கரெக்டாக இருக்கும். சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். சாதம், குழம்பு, புடலங்காய் கூட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சட்னியாகவே வச்சுருங்கன்னு சொன்னா தம்பி, கொஞ்சம் ரொம்ப திக்காக வைக்காதீங்கம்மா, தண்ணி சட்னி மாதிரி வைங்கம்மா, அப்போ தான் எனக்கு பிடிக்கும்னா. அவனுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி கலந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. பாய்.